ஓம் சிவாய நமக. திருவெம்பாவை பாடல் 19. பெண்கள் தங்கள் மணக்கும் கணவன் ஒரு பக்தியாளனாக இருக்க வேண்டும் என்றும், அவன் நல்ல கணவனாக அமைந்து விட்டால் கிரக மாற்றம் கூட ஏதும் செய்யாது என இறைவனை பணிவது போல் திருவெம்பாவையின் 19வது பாடல் அமைந்துள்ளது. பாடல்.
உங்கையர் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் ஹிமாச்சத்தான் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எங்கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குள் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கி பரிசே எமக்கு எங்கோ நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். ஆ.
தனக்கு வரும் கணவன் எப்படி இருக்க வேண்டும் எனச் சொல்லும் உரிமை முழுமையாக அக்காலத்திலேயே பெண்களுக்கு இருந்திருக்கிறது. அவர்கள் தங்களுக்கு மாலையிடும் கணவன் ஒரு பக்திமானாகவும் இவர்கள் இறைப்பணி செய்யும் போது தடுக்காத வகையிலும் பெரும் பண்பாளனாகவும் இருக்க வேண்டும் என இறைவனை அவர்கள் வேண்டுவதாகவும், இறைவனை நம்புவோர்க்கு கிரகங்களின் தாக்கம் கூட இருக்காது எனவும், அவர்களுக்கு தீமை எதுவும் கண்களில் படாமல் இருக்க அவர்கள் சிவனை நோக்கி வேண்டுவதாகவும் தனது பாடலில் அழகாக எடுத்துரைக்கிறார் மாணிக்கவாசகர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனி. மார்கழி மாதத்தில் நாளும் ஒரு திருவெம்பாவை பாடலை கேட்டு மகிழ்வோம். நாளை வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கிரிஜா ராஜசேகர், சென்னை மயிலாப்பூரிலிருந்து.